கிருபா, உன்னோட விளையாட்டு பொருள்லாம் நிறைய வச்சிருக்கியே, ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்கு சொல்றியா? வா, சூப்பராக இருக்கு எல்லா விளையாட்டு பொருளும்.
இது
ஆ ஆ அது பிடிச்சிருக்கா? ஆ சொல்லு, அது என்னது? ஆ
ஒரு
உரலா? என்ன பண்ணணும் உரல் வச்சு? இப்படி இப்படி ஆட்டினா மாவு வந்துருமா? ஆ சரி சரி. ஆ இதை வச்சிரு. ஆ அடுத்து எடுங்க.
இது
ஆ அது என்னது?
வாளி.
வாளியா? ஆ சரி சரி. என்ன செய்வ அதில்?
தண்ணி ஊற்றிதாங்க.
தண்ணி ஊற்றி விளாடுவியா? சரி சரி, எல்லாமே தண்ணி ஊற்றி தான் விளாடுவேன். வச்சிருங்க. அடுத்து என்ன இருக்கு? அடுத்து என்ன இருக்கு?
அம்மி அம்மின்னு சொல்லு.
அம்மி.
அம்மியா? எங்க அம்மியை காட்டுங்க. ஆ எப்படி அரைக்கணும்?
அப்படி.
இப்படி இப்படி அரைப்புமா? சரிம்மா சரிம்மா. ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அப்புறமா அரைக்கும் போது என்கிட்ட காட்டு. ம் அடுத்து
அடுப்பு அடுப்பு.
அடுப்பா? ஆ எல்லாமே சமைக்கிறதுக்கா? ஆ சரி சரி, அடுப்பு சைடில் வச்சுக்க. அடுத்து என்னது?
பிரியாணி சட்டி.
வா இதால.
பிரியாணி சட்டி அது.
வா இதால.
ஏ ஆ சொல்லு கிருபா.
பிரியாணி.
பிரியாணியா அது? எங்க தூர ஊர்ல இருக்குதா பாப்போம். அட இல்ல, பிரியாணி செய்யற சட்டியா? ஆ சரி சரி, பிரியாணி செய்வோமா?
இங்கே வை.
நாளைக்கு செய்வோம். பிரியாணி நாளைக்கு செய்வோம் அதுல. ஆ இது என்னதுமா?
குழம்பு சட்டி.
குழம்பு சட்டியா? சரி சரி, நாளைக்கு குழம்பு செய்வோமா? ஆ சரி. வேற என்ன இருக்கு?
சோத்து பானை.
என்னதுமா?
தோட்ட பண்ண தோட்ட பண்ண தோட்ட பண்ண.
என்னதுமா? என்னதுமா? சரி ஆ சரி சரி. சொத்து பண்ணையா? எங்க காட்டு காட்டு காட்டு, வீடியோல காட்டு. ஆ சரி சரி. ஆ சொல்லு, எடுக்கிருப்பா.
நான் தோசை.
இது என்னது? ஆ தோசையா? அது தோசை சுடுற சட்டியா? எங்க காட்டு. ஆ சூப்பரா இருக்கே, தோசை சட்டியா?
தோசை கல்லு.
எப்பம்மா தோசை சுடுவீங்க?
தோசை உட்காந்துங்க.
அப்புறம்
அப்புறமா? சரி. அப்புறம் என்ன இருக்கு? காய்கறி கூடையெல்லாம் இருக்கு. ம்
பணியாரம் சட்டி.
பன்னீர் பன்னீர்.
என்னதுமா? எங்க காட்டு, எப்படி பணியாரம் சுடுவீங்க? அந்த பக்கம் காட்டு. இந்த மாவை எடுத்து ஊத்தி ஊத்தி காட்டு. பட்டோ, எப்படி பணியாரம் சுடுவீங்க?
எப்படிம்மா பணியாரம் சுடுவ? அப்படி எப்படி எடுத்து எடுத்து வச்சிருவியா? சரி. ஆ, அடுத்து
இது இது என்னது?
தட்டு.
அது என்னது? தட்டா? தட்டா எங்க தட்டு காட்டு. இந்த பக்கம் காட்டு. இந்த பக்கம் காட்டுமா? ஆ, தட்டு சாப்பிட்றதுக்கா? சாப்பிட்ற தட்டா? சரி சரி. தோசை ஊத்தி இதுல சாப்பிடுவான். ம். அடுத்து
இது என்னது?
குழம்பு சட்டி.
அது என்ன? குழம்பு சட்டி.
சலவு சட்டி.
எங்க குழம்பு சட்டி காட்டு. ஆ,
சரி சரி சலவு இது சரி வச்சு.
அதனாலதான் கறியை வச்சா அடிக்கடி இதுலயே குழம்பு வச்சியாமா? சரி, அப்புறம்
இது என்னது?
வெங்காய சட்டி.
என்ன சட்டி?
வெஞ்சன சட்டியா? சரி சரி. எங்க? ஆ, அடுத்து
இது பேருக்கா?
பிளேட்.
ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆ,
என்னது இதுன்னு
என்னதுமா இது?
ஒன்னு ஒன்னு ஒன்னு.
காட்டு. பொங்க பானையா? தம்பி பறிச்சுட்டு போயிட்டேன். ஆ, அடுத்து உன்ட்டு காய்கறி கூடையை காட்டு. இத காய்கறி கூடையா? ஆ. என்னதுமா? அனைவருக்கும் வணக்கமா? ஆ சரி. நாளைக்கு சமைப்பியா? நாளைக்கு சமைக்கும் போது வீடியோ எடுப்போமா? ஆ சரி.
இது.